ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதிகப்படியான நீர்ச்சத்தும் அதிகப்படியான விட்டமின்ஸும் இருக்கக்கூடிய ஒரே காய் அப்படின்னா நீர்ச்சத்து தான். இதில் இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்துக்கு எந்த காயும் ஈடு இணை ஆகாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இதுக்காக ஒரே ஒரு காய் எடுத்துக்கலாம். இந்த காயை இதே போல் நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நீங்கள் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய காய் எடுத்தீங்க அப்படின்னா கட் பண்ணவே தேவையில்லை. தோல் மட்டும் இதே மாதிரி சீவி எடுத்தால் போதும். தோல் ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப விளைஞ்சு போன காயாக இருக்குது அப்படின்னா இதே போல் சீவி எடுத்துக்கோங்க. அல்லது ரொம்ப பிஞ்சு காய் அப்படின்னா நீங்கள் சீவுறதுக்கே அவசியம் இருக்காது. இப்போது இந்த காயில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டோம். அதுக்கப்புறமா நான் இதை ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு இதே போல் காய் சீவிரதில் வச்சுட்டு நம்ம இதே போல் சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாலும் ஓகே தான், அல்லது நீங்கள் இதே போல் சீவி எடுத்தாலும் ஓகே தான். நம்ம சீவி எடுக்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி வரும். ஒருவேளை நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டிங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். அப்படி எடுத்து நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் சீவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நாம் சீவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த காய் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கேரட் சேர்த்துட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கேரட் துருவி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கேரட் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, இப்படி எந்த ரவையாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருந்தேன். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்திருந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கக்கூடியது நல்ல புளிப்பான தயிர், அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்ல புளிப்பு இல்லாத தயிர் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு கால் கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சுரக்காயிலேயே அதிகப்படியான தண்ணி இருக்கும். அந்த காய் ஃபுல்லாகவே தண்ணி தான். கூடவே நம்ம ரவை சேர்த்துருக்குறோம், அதுக்கு இந்த ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போதே உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு தோசை தவா எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. பாதி வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாலஞ்சு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறாங்க. நாலுலேருந்து அஞ்சு பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை இந்த சூடான தவாலியே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, நமக்கு ஓரளவு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகும். தவாவில் போட்டு கிளறும் போதே இந்த பச்சை மிளகாவுக்கு சின்னதாக ஒரு கட்டு போட்டு விடுங்க. அப்போ தான் இது சீக்கிரமாக வதங்கவும் செய்யும், பச்சை மிளகா வெடிப்பும் விடாது. இப்போ நம்ம ஏற்கனவே தோல் சீ வச்சுருந்தோம் இல்லைங்களா, சுரக்காயில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே தவாவும் நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் ஜஸ்ட்டு ஒன் மினிட்லேயே இந்த தோல் நல்லா சூப்பராக வெந்து வருங்க.
சுரக்காயில் நீர்ச்சத்து மட்டும் இல்லைங்க, நார்ச்சத்து அதை விட அதிகமாக இருக்குது. அது அந்த சுரக்காய்க்கு உள்ளே கிடையாது, சுரக்காய்க்கு வெளியே இருக்கக்கூடிய தோலில் தான் இருக்குது. அதனால் இந்த தோலை மிஸ் பண்ணாமல் நம்ம இதே போல் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இந்த தோல் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா முதலையே போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை இருந்ததால் கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். இதே போல் கடைசியாக நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி எடுக்கும்போது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம கடைசியாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சொரக்காயை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு சுகர், பிபி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை வதக்கி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. இது ஆறட்டும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த மாவு, இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். ஓரளவுக்கு ஊறி போயிருக்கும். டைம் ஆக ஆக இந்த ரவை தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் இனிமேல் நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இது இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதே போல் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தனியாக பிரிஞ்சிருந்தாலும் மிக்ஸ் பண்ணி விடும்போது இதை கரெக்டாக வரும். இதே போல் சின்னதாக பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் நான் இதே போல் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சொட்டு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் இதே போல் கை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் மூணுலேருந்து நாலு ஸ்பூனுக்கு வச்சு விட்டால் போதும். இப்போது ஒரு பவுலில் நான் இன்றைக்கி நாலு ஸ்பூன் அளவுக்கு வச்சு விட்டுருக்கிறேன். இப்போ இதே போல் நம்ம பரத்தி விட்டுட்டு அப்படியே விட்டுக்கலாம். நான் இன்னொரு பவுல் எடுத்திருந்தேன், அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருந்தேன். இப்போ இதுலேயும் நம்ம ஒரு நாலஞ்சு ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பவுல் நிரம்புற அளவுக்கெல்லாம் வைக்காதீங்க, அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்காது. பாதி அளவுக்கு நமக்கு வச்சாவே கரெக்டாக இருக்கும். இப்போது இதே போல் வச்சு விட்டாச்சு. நான் இன்றைக்கி ஒரு மூணு பவுல் எடுத்திருந்தேன். மூணு பவுலையும் நம்ம இதே போல் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பவுல் இல்லைன்னா இதுக்கு பதிலாக டம்ளர் யூஸ் பண்ணிக்கலாம். டம்ளரும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த தட்டை இதே போல் கவுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இதே போல் நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வச்சுக்கக்கூடிய பவுல் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மூணு பவுலையும் நம்ம இதுக்கு மேலே வச்சு விட்டுக்கலாங்க. இது நம்ம ஆரோக்கியமான முறையிலையும் வேக வச்சு சாப்பிட்றதால ரொம்ப சத்துள்ளதாக இருக்குங்க. இது வெந்து வரதுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தோல் நல்லாவே ஆறி போயிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வதக்கும் போதே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். நீங்களும் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, அல்லது அரைக்கும் போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைக்கும்போது கொஞ்சம் புளியும் தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய வேர்க்கடலை சட்னியை விடையும் இது பல மடங்கு டேஸ்ட் இருக்குங்க. அந்த டேஸ்ட் அந்த தோல்லேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் இதுக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடியது நல்லாவே வெந்திருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நான் வேக வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
பத்து நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்திருக்கும். நீங்கள் பவுல் யூஸ் பண்ணலைன்னா டைரெக்டாக நீங்கள் இட்லி தட்டிலேயே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி செஞ்சாலும் நமக்கு இதே டேஸ்ட்டில் தாங்க கிடைக்கும். இப்போ சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஆரோக்கியமான ஒரு டிஃபன், சத்தான ஒரு டிஃபன் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயும் தேவைப்படாது. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம இதே போல் சட்னி ஊற்றி சாப்பிட்டா போதும். சட்னி, சாம்பார் அப்படின்னு எது வச்சு சாப்பிட்டாலும் செட் ஆகும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பச்சை வெங்காயம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது பொங்கலை விடையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாஸ்தியான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ரவா பொங்கல் மாதிரியும் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு கிளறணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாவே அவ்வளோ சாஃப்டாக வெந்தும் வருங்க. இப்போ நான் இது கூட கொஞ்சம் தயிர் வெங்காயம் போட்டு சாப்பிட்றேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கும் இந்த தயிரும் செட் ஆகுங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் இப்படி கூட சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ரவா உப்புமாவோ அல்லது ரவா பொங்கலோ செஞ்சுருந்தீங்கன்னா அதை கிளறி நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சில டைமில் ரொம்ப கட்டி பிடிச்சிரும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே தேவைப்படாது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கிளறதுக்கும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதே போல் வேக வச்சு எடுத்தாவே நல்லா சாஃப்டான ஒரு டேஸ்டியான ரவா பொங்கல் மாதிரியே இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.